அவரை முதலமைச்சர்னு சொல்லிட்டாங்களாம். யார் சொன்னான்னு தெரியல, அவரா சொல்லிக்கிறாங்க. என்ன சொல்லிட்டாங்க சொல்லிட்டாங்க, கூட்டணி ஆட்சியா தனித்த ஆட்சியா எதுவுமே தெரியல. இன்னொரு குரூப் பாத்தீங்கன்னா விசிலோட தெரிய கிளம்பிடுச்சுங்க. ஒரு பஸ்ல ஒருத்தர் விசில் அடிச்சா அந்த பஸ் ஓடும். இருக்கிற 60 பேசஞ்சருமே விசில் அடிக்க வைங்க, டிரைவருக்கு கிறுக்கு பிடிச்சோம். எனக்கு தெரிஞ்சு கட்சிக்கே கால் சீட் கொடுக்குற ஒரே தலைவர் அவர் தான். சினிமாவுக்கு தர்ற மாதிரி வாரத்துல 15 நாளைக்கு ஒரு தடவை தர்றேன், அன்னைக்கு மட்டும் என்ன பயன்படுத்திக்கிங்க, மற்ற நாள்லாம் புசிலி நீயே பாத்துக்கப்பா அப்படின்னு. அவருடைய தமிழ் ரொம்ப கொடூரமா இருக்கு. ஒண்ணுமே சொல்லலைங்க. ஏதாவது சொல்லி பேசாதுன்னு சொன்னா பரவாயில்ல. மோ அப்படின்னு ஒண்ணு இவர் நோ அப்படின்ட்டார். அவர் Modi ன்னு சொல்ல வந்தாரா இல்ல முட்டை போண்டான்னு சொல்ல வந்தாரா? சரி, இவரை விட்டுருவான். ஆ அப்படின்னார், உடனே இவர் நோ அப்படின்ட்டார். அவர் அமித்ஷான்னு சொல்ல வந்தாரா இல்ல ஆப்பம் கிடைக்குமான்னு கேட்க வந்தாரா தெரியாது. அவரை பார்த்தா எனக்கு இத்தனை இன்ச்சு அத்தனை இன்ச்சுங்கிறார். அங்க ட்ரம்ப்னு ஒருத்தர் சொல்றாரு, இனிமே இந்தியா ஈரான்ல இருந்து என்ன வாங்காது அப்படின்னா ஈரான் எங்க இருக்குன்னு எனக்கு தெரியாதுங்கிறார். அமெரிக்கா ஆக்கிரமித்து வைத்துள்ள வெனிசுலாவில தான் இனிமே இந்தியா எண்ணெய் வாங்கும்னா நான் மட்டும் இல்ல, என் பங்காளி அம்பானி அதானி அத்தனை பேருமே இனிமே வெனிசுலாட்ட தான் என்ன வாங்குவோங்கிறாரு Modi. எங்கெல்லாம் ஏழரை எடுக்கலாம், எந்தெந்த ஊர்ல பத்த வைக்கலாம் அப்படி என்று இவர்கள் ஒரு கலவர கூட்டணியை அமைத்திருக்கிறார்கள். இங்க இந்துக்கள் கோயில் இருக்கு, கிறிஸ்துவ கோயில் இருக்கு, இஸ்லாமிய வழிபாட்டு தலம் இருக்கு. இதுதான் திண்டுக்கல் மாவட்டத்தினுடைய திண்டுக்கல் மண்ணினுடைய டிசைன். இங்கே காலையில இருந்து திண்டுக்கல் மாவட்டம் முழுவதும் குறுக்கும் நெடுக்குமாக செங்கொடி கட்டிய நம்முடைய தோழர்கள் பயணம் செய்திருக்கிறார்கள். பொதுவாக நம்முடைய மாவட்ட மக்களுக்கு கூட ஒரு கேள்வி வந்திருக்க கூடும், இன்னமும் தேர்தல் தேதி கூட அறிவிக்கப்படவில்லையே, அதற்குள்ளாக கம்யூனிஸ்டுகள் பிரச்சாரத்தை துவக்கிவிட்டார்களா என்று கூட சிலர் எண்ணி இருக்கக்கூடும். தேர்தல் அறிவிக்கப்படுகிற பொழுது அதற்கான முறையிலே செங்கோடி இயக்கம் தன்னுடைய பணியை மேற்கொள்ளும். ஆனால் இன்றைக்கு நடைபெற்ற இருசக்கர வாகன பிரச்சாரம் என்பது இந்த மாவட்டத்திலே சில இடங்களிலே RSS பாஜக இந்து முன்னணி வகையரா நெருப்பை பற்ற வைக்க முயல்கிறார்கள். அமைதியாக இருக்கிற இடத்திலே கலவரத்தை தூண்ட முயல்கிறார்கள். பொதுவாக எங்கேயாவது சிறு தீப்பொறி பட்டால் கூட உடனடியாக தீயணைப்பு நிலையத்துக்கு நம்ம போன் பண்ணுவோம்.
உடனே பார்த்தீங்கன்னா எங்கெங்கிருந்து வேணாலும் அந்த மணி அடிச்சுக்கிட்டு பல திசையில் இருந்தும் சிகப்பு வண்ணம் பூசப்பட்ட தீயணைப்பு வண்டிகள் அந்த தீ இருக்கிற இடத்தை நோக்கி அதை அணைப்பதற்காக விரையும். இன்றைக்கு நாம் நடத்தி இருக்கிற இந்த பிரச்சார இயக்கமும் திண்டுக்கல் மாவட்டத்தினுடைய 6 முனைகளிலே இருந்து எப்படி அந்த தீயணைப்பு வண்டி அந்த இடத்தை நோக்கி விரைந்து வருமோ அதே போல கம்யூனிஸ்டுகள், செஞ்சட்டை வீரர்கள் திண்டுக்கல் மண்ணில் மதவெறிக்கு இடமில்லை, மக்கள் ஒற்றுமையை பாதுகாக்கிற பெரும் போர்ப்படையாக நாங்கள் இருக்கிறோம் என்று எச்சரிக்கை விடுக்கிற வகையிலேதான் இந்த இருசக்கர வாகன பிரச்சாரத்தை நம்முடைய அன்பு தோழர்கள் இங்கே நடத்தி இருக்கிறார்கள். இந்த மணிக்கூண்டு என்பது அரசியல் வரலாற்றில் மிக முக்கியமான, அநேகமாக இந்தியாவினுடைய அனைத்து முக்கிய தலைவர்களும் உரையாற்றிய ஒரு இடம். இங்கே நின்று நம்முடைய திண்டுக்கல் மாநகரின் பெரு வீதியை பார்க்கிற போது அந்த கடைசியிலே சிவசிவா என்கிற அந்த அருமையான எழுத்து அந்த ஆலயத்தில் இருந்து தெரிகிறது. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா கிறிஸ்துவ தேவாலயம் இருக்கு. இன்னும் கொஞ்ச நேரம் போனீங்கன்னா பேகம்பூர் பெரிய பள்ளிவாசல்ல இருந்து வாங்கொலி கேட்கும். இந்த பக்கம் கிறிஸ்துவ தேவாலயம், அந்த பக்கம் சிவாலயம், இந்த பக்கம் பேகம்பூர் பள்ளிவாசல் என்று இது மூணையும் பார்த்துட்டு பார்த்தா டிசைன் அப்படின்னு ஒரு எழுத்து தெரியுது. இதுதான் திண்டுக்கலுடைய டிசைன். இங்க இந்துக்கள் கோயில் இருக்கு, கிறிஸ்துவ கோயில் இருக்கு, இஸ்லாமிய வழிபாட்டு தலம் இருக்கு. இதுதான் திண்டுக்கல் மாவட்டத்தினுடைய திண்டுக்கல் மண்ணினுடைய டிசைன். ஆனா இதை குலைத்து போடுவதற்கு சிலர் கடுமையான முயற்சி செய்கிறார். இல்லாத கோயில்ல தீபம் ஏத்துன்னு ஒருத்தர் உத்தரவு போடுறார். அதை ஏன் நிறைவேற்றலன்னு மாவட்ட ஆட்சியர் மீது நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு. நேற்றைக்கு கூட உச்ச நீதிமன்றம் ஒரு மிக முக்கியமான தீர்ப்பை சொல்லி இருக்கிறது. அது என்னன்னா, நம்முடைய தமிழக சட்டப்பேரவையில ஒரு சட்ட முன்வடிவு கொண்டு வரப்பட்டு நிறைவேற்றப்பட்டது. இனிமேல் துணைவேந்தர்களை நியமிக்கிற அதிகாரம் ஆளுநருக்கு இல்லை. மக்களால் தேர்வு செய்யப்பட்ட, சட்டப்பேரவையால் தேர்வு செய்யப்பட்ட மாநில முதல்வருக்குத்தான் உண்டு என்று ஒரு சட்டத்தை தமிழக சட்டப்பேரவை நிறைவேற்றியது. ஆனால் நம்முடைய உச்சநீதிமன்றத்தினுடைய நீதிபதி மாண்புமிகு GR Swaminathan அவர்கள் உடனடியாக அந்த சட்டத்தை தடை விதிப்பதாக அறிவித்தார். நேற்றைக்கு உச்சநீதிமன்றம் GR Swaminathan அவர்கள் போட்ட அந்த தடை உத்தரவை ரத்து செய்துவிட்டு அதனுடைய பொருள் என்னவென்றால், இனிமேல் துணைவேந்தர்களை நியமிக்கிற அதிகாரம் மாநில முதல்வருக்குத்தான் உண்டே தவிர நியமன ஆளுநருக்கு இல்லை என்று உறுதிப்படுத்தியிருப்பது மட்டுமல்ல, ஒரு கேள்வியை உச்சநீதிமன்றம் எழுப்பியிருக்கிறது. இந்த நீதிமன்றம் நிறைய லீவ் விடுற துறையில நீதித்துறை ஒண்ணு. கோடைக்காலம் வந்தா நீதிபதிகள் எல்லாம் அந்த காலத்துல வெள்ளைக்காரர்கள் நிறைய பேர் நீதிபதி இருந்ததுனால அவங்களால வெப்பத்துல உட்கார்ந்து விசாரிக்க முடியாது. அதனால கொடைக்கானல் ஊட்டின்னு சுற்றுப்பயணம் போயிடுவாங்க. அதனால நீதிமன்றம் பூரா கோடை விடுமுறை அறிவிச்சிருவாங்க அந்த காலத்துல. ஆனா இப்ப பெரும்பாலும் நம்ம கருப்பு நீதிகள் வந்த பிறகு கூட அந்த கோடைக்கால விடுமுறை என்பது ரத்து செய்யப்படவில்லை. ஆனா அந்த காலத்திலேயே நீதிமன்றம் இயங்கும். என்னன்னா இந்த பெயில் உட்பட சில அவசர முக்கியத்துவம் வாய்ந்த வழக்குகளை விசாரிப்பதற்காக அப்படி ஒரு விடுமுறை கால நீதிமன்றம், அதனுடைய நீதிபதியாக இருந்த மாண்புமிகு நீதியரசர் GR Swaminathan அவர்கள் இந்த சட்டத்தை நிறுத்தி வைத்தார். உச்ச நீதிமன்றம் என்ன கேட்டிருக்குன்னா, அவ்வளவு அவசரம் என்ன, இதை நிதானமா பின்னால விசாரிச்சிருக்கலாமே, ஏன் அவசரம் அப்படின்னு அவரை நோக்கி நம்ம கேள்வி கேட்கல, உச்ச நீதிமன்றமே கேள்வி எழுப்பியிருக்கிறார். இந்த ஒரு விஷயத்தில் இல்லை, அவர் பல விஷயங்களில் இப்படித்தான் அவசர அவசரமாக தீர்ப்பு வழங்கி கொண்டிருக்கிறார் என்பதையும் நாம் பார்க்கிறோம். இங்கே திண்டுக்கல் மாவட்டத்தில் பல இடங்களில பார்த்தீங்கன்னா ஒரு கதம்பம் கட்டுற மாதிரி தொடர்ச்சியாக இந்து மக்கள், கிறிஸ்துவ மக்கள், இஸ்லாமிய மக்கள் அடுத்தடுத்து நம்முடைய கிராமங்கள் இருக்கிறது. எந்த பிரச்சனையும் இல்லை, அமைதியாக இருக்கிறார்கள். அவரவர்கள் வாழ்வாதாரத்துக்காக போராடி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் சமீப காலமாக மதுரையை மையம் வைத்தவர்களைப் போல திண்டுக்கல் மாவட்டத்தையும் மையப்படுத்தி பல்வேறு தேவையற்ற சர்ச்சைகளை உருவாக்கி கொண்டிருக்கிறார்கள். மக்களிடையே பகைமையை உருவாக்க முயல்கிறார்கள். ஆனால் திண்டுக்கல் மாவட்ட மக்கள் அவர்களை முற்றாக உறுதியாக நிராகரிக்கிறார்கள் என்பதுதான் வரலாறு. ஏனென்றால் இதே திண்டுக்கல் மலைக்கோட்டையை வைத்து கூட ஒரு பிரச்சனையை உருவாக்குகிறார்கள். இங்கே நம்முடைய மரியாதைக்குரிய தலைவர் பாலபாரதி அவர்கள் இருக்கிறார்கள். அவர்கள் சட்டப்பேரவை உறுப்பினராக இருந்த பொழுதும் இப்படி திடீரென்று ஒரு பிரச்சனையை கிளப்பினார்கள். அன்றைக்கு அவருடைய தலையீடும் மாவட்ட ஆட்சியருடைய தலையீடு காரணமாக அது தவிர்க்கப்பட்டது. ஆனால் இன்றைக்கு திண்டுக்கல் மலைக்கோட்டையை குறிவைக்கிற இவர்கள் என்ன சொல்கிறார்கள்? அங்க வந்து இருந்த கோவிலை சூறையாடி விட்டார்கள் என்று ஒரு இல்லாத வரலாற்றை சொல்கிறார்கள். ஆனால் திண்டுக்கல் மாவட்ட அந்த கோட்டைக்கு ஒரு விடுதலை போராட்ட வரலாறு உண்டு. ஆனா இவங்களுக்கும் விடுதலை போராட்டத்துக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. அந்த பக்கமே எட்டி பார்க்கல. அப்படியே பார்த்திருந்தாலும் மன்னிப்பு கடிதத்தை ஜெராக்ஸ் போட்டதை தவிர இவங்க விடுதலை போராட்டத்துல எந்த வரலாறும் கிடையாது. ஆனால் திண்டுக்கல் இதே கோட்டையிலே தான் அன்றைக்கு சிவகங்கை சீமையை ஆண்ட வீரமங்கை வேலுநாச்சியார் திப்பு சுல்தான் அவர்களை சந்தித்தார். அவர் சந்திப்பதற்கு முன்னாலே விருப்பாட்சியிலே தங்கியிருந்தார். பிறகு திப்பு சுல்தான் அவர்களை சந்தித்து, எங்களுடைய சிவகங்கை சீமையை கும்பனி படை கைப்பற்றி விட்டது, அதை மீட்பதற்கு நீங்கள் உதவ வேண்டும் என்று வீரமங்கை வேலுநாச்சியார் திப்பு சுல்தானிடம் உருது மொழியிலேயே உரையாடினார். அவருக்கு பல மொழிகள் தெரியும். அவருடைய உருது மொழி பேச்சை பார்த்து திப்பு சுல்தானே மிரண்டு போனார். எப்படி இவ்வளவு சரளமாக நீங்கள் உருது மொழியை பேசுகிறீர்கள் என்று நம்முடைய வேலுநாச்சியாரை பாராட்டிவிட்டு அவர் கேட்டது போல 5000 காலார் படையையும் அதே போல 5000 குதிரை படையையும் இதே திண்டுக்கல் கோட்டையிலிருந்துதான் அன்றைக்கு திப்பு சுல்தான் சிவகங்கை சீமைக்கு அனுப்பினார். வேலுநாச்சியார் தலைமையிலே போராடி அன்றைக்கு சிவகங்கை சீமையை மீட்டார்கள் என்பது வரலாறு. இந்த கோட்டைக்கு இப்படி ஒரு வரலாறு இருக்கிறது. அந்த பக்கம் மாமன்னர்கள் மருதுபாண்டியர்கள், வீரமங்கை வேலுநாச்சியார், நம்முடைய விருப்பாச்சி கோபால்நாயக்கர், திப்பு சுல்தான், கைதர் அலி என்று ஒரு விடுதலை போராட்டத்திற்கான கூட்டணியை அமைத்த பெருமை திண்டுக்கல் கோட்டைக்கு உண்டு. ஆனா இவங்க ஒரு கூட்டணி அமைக்கிறாங்க. அது என்ன கூட்டணி? எங்கெல்லாம் ஏழரை எடுக்கலாம், எந்தெந்த ஊர்ல பத்த வைக்கலாம் அப்படி என்று இவர்கள் ஒரு கலவர கூட்டணியை அமைத்திருக்கிறார்கள். அந்த கூட்டணிக்கு எதிராக தான் இன்றைய திண்டுக்கல் மாவட்ட தொழிலாளி வர்க்கத்தினுடைய போர் பரணி வாடி இந்த பிரச்சார இயக்கத்தை நாம் நடத்தி இருக்கிறோம். தோழர்களே, நான் காலத்தின் அருமை கருதி இன்றைக்கு நாடாளுமன்றத்திலே குடியரசுத் தலைவருடைய உரை விவாதமே பிரதமருடைய பதிலுரையே இல்லாமல் நிறைவேற்றப்பட்டதாக அறிவிக்கப்பட்டிருக்கிறார். அதுக்கு ஓம் பிர்லா அப்படின்னு ஒருத்தர் சபாநாயகரா இருக்கார். அவருக்கு ஓம் பிர்லான்னு சொல்றதை விட ஆம் பிர்லா அப்படின்னு சொல்றதுதான் பொருத்தமா இருக்கும். ஏன்னா பிரதமரும் அமித்ஷாவும் சொன்னா ஆம் ஆம் அப்படிம்பார். இங்க முந்தா நாள் காணொலியில பார்த்திருப்பீங்க, மக்களவை எதிர்கட்சி தலைவர் ராகுல் காந்தி அவர் பேச எந்திரிக்கிறார். ஒண்ணுமே சொல்லலைங்க. ஏதாவது சொல்லி பேசாதுன்னு சொன்னா பரவாயில்ல. மோ அப்படின்னு ஒண்ணு இவர் நோ அப்படின்ட்டார். அவர் Modi ன்னு சொல்ல வந்தாரா இல்ல முட்டை போண்டான்னு சொல்ல வந்தாரா? உடனே நோ அப்படின்ட்டார். சரி, இவரை விட்டுருவோம், ஆ அப்படின்னார். உடனே இவர் நோ அப்படின்ட்டார். அவர் அமித்ஷான்னு சொல்ல வந்தாரா இல்ல ஆப்பம் கிடைக்குமான்னு கேட்க வந்தாரா தெரியாது. அவரே நொந்து போய் என்ன சொல்லிட்டாருன்னா, இப்படி வாயை திறந்தாலே பூட்டு போடுறீங்க, எனவே நீங்களே நான் என்ன பேசணும்னு எழுதி கொடுத்துருங்க, நான் பேசாம படிச்சுட்டு போயிடுறேன் அப்படின்னு மனம் வெதும்பி மக்களவை எதிர்கட்சி தலைவர் ராகுல் காந்தி சொன்னார்.
அப்ப கூட சில பேர் எழுதியிருந்தாங்க, அப்படியெல்லாம் நீங்க கேட்காதீங்க, இதான் சாக்குன்னு எழுதி கூட கொடுத்துடுற குரூப் தான் அந்த குரூப். ஏன்னா ஏற்கனவே பல பேருக்கு அப்படித்தான் எழுதி கொடுத்து வாசிக்க விட்டுட்டு இருக்காங்க தமிழ்நாடு உட்பட. இன்னைக்கு ஏன் பிரதமர் வந்து பதில் சொல்லலை அப்படின்னு கேட்டா ஓம் பிர்லா சொல்றாரு, மக்களவையிலே வைத்து பிரதமரை தாக்கப் போவதாக எனக்கு ஒரு தகவல் கிடைத்தது. யார? அங்க அவங்க தான் மெஜாரிட்டி, BJP தான் மெஜாரிட்டி, என்டிஏ தான் மெஜாரிட்டி. அந்த சபையில பிரதமரை தாக்க போவதாக ஓம் பிர்லாவுக்கு யாரோ சொன்னாங்களாம். எனவே இவர் தான் சொன்னாராம், உங்க உயிரை பாதுகாக்கிறதுனா நாடாளுமன்ற பக்கம் வந்துடாதீங்க அப்படின்னு நான் சொன்னதுனாலதான் இன்னைக்கு பிரதமர் வரல அப்படின்னு ஒருத்தர் துணிச்சலா சொல்றாருன்னா இது எவ்வளவு பெரிய மோசடி. அப்படியெல்லாம் ஒரு பிரதமர் அவையில வச்சு தாக்க முடியுமாங்க? எவ்வளவு பெரிய ஒரு சபாநாயகர் கூசாம சொல்றாரு. அங்க மாநிலங்களவையில போய் அடி பொளந்து கட்டிக்கிட்டு இருக்காரு பிரதமர். அங்க ஒன்றும் பிரச்சனை இல்லை போல தெரியுது. மக்களவைக்கு வந்தா தான். இன்னைக்கு தான் உயிருக்கு ஆபத்துன்னு வரல. இது வரைக்கும் இங்க நாடாளுமன்றத்துக்கு பொதுவா வர்றதே இல்லையே, எந்த கேள்விக்கும் பதில் சொல்றதே இல்லை நம்முடைய பிரதமர். நேற்றைக்கு நம்முடைய கூட்டணி கட்சியை சேர்ந்த கமலஹாசன் அங்க பேசியிருக்கிறார். அவர் நிர்மலா சீதாராமனை பார்த்து சொல்லியிருக்காரு, இங்க பக்கத்துல பெரியார் சிலை இருக்கு. நான் பெரியார் சிலைக்கே ஒரு வரலாறு இருக்குங்க. இந்த பெரியார் சிலையை திராவிடர் கழக தோழர்கள் நிறுவிவிட்டு இதை குன்றக்குடி அடிகளார் வந்து திறந்து வைக்கணும்னு சொல்லியிருக்காரு. வேற உலகத்துல எங்கேயுமே நடக்காதுங்க. இவர் கடவுள் இல்லைன்னு சொன்னவர், இதை திறந்து வச்சவர் ஒரு சைவ மடத்தினுடைய ஆதீன கர்த்தர். அப்ப அடிகளார் சொல்லியிருக்கிறாரு, ஐயா நீங்க பெரியார் சிலை வச்சா சிலை மட்டும் வைக்க போட்டீங்க, கீழே கடவுள் இல்லைன்னு எழுதி வைப்பீங்க. கடவுள் இல்லைன்னு சொல்ற சிலைய கடவுள் உண்டு அப்படின்னு சொல்ற நான் வந்து திறந்து வச்சா நல்லா இருக்குமா அப்படின்னு கேட்டதுக்கு பெரியார் சொல்லிட்டாராம், திண்டுக்கல் பெரியார் சிலையில வைக்க வேணாம் அப்படின்ட்டார். இங்க போய் பாருங்க, இங்க அப்படி கிடையாது. இப்படி அவங்கவங்க கருத்துல அவங்கவங்க உறுதியா இருப்பாங்க. ஏன்னா இதே வந்து பெரியாரும் அடிகளாரும் சந்திக்கிறாங்க. அடிகளார் யதார்த்தமா கேட்கிறார், ஏங்க ஐயா உங்களுக்கும் கடவுளுக்கும் அப்படி என்னதான் பிரச்சனை? அதுக்கு பெரியார் சொன்ன பதில் ரொம்ப வேடிக்கையானது. எனக்கும் அவருக்கும் என்னையா பிரச்சனை? நான் அவரை பார்த்தது கூட இல்லையா, பார்க்காத ஒருத்தரோட எனக்கு என்னையா பிரச்சனைன்னு கேட்டிருக்கார் பெரியார். அப்படி கடவுள் இல்லை அப்படின்னு சொல்றவரை கூட தமிழ்நாட்டினுடைய மரபு என்னன்னா, ஒரு மிகப்பெரிய ஆன்மீகவாதி கூட அந்த சிலையை திறந்து வைக்க முடியும். இந்திய எதிர்ப்பு போராட்டத்தில் எல்லோரும் களம் கோர்த்து நின்றது என்பது வரலாறு. ஆனால் இன்றைக்கு பாத்தீங்கன்னா நம்ம எடப்பாடி பழனிசாமி அங்கோடு கூட்டணி வச்சிருக்கிறார். எதை பத்தியும் அவர் பேசுறது கிடையாது. அவரை முதலமைச்சர்னு சொல்லிட்டாங்களாம். யார் சொன்னான்னு தெரியல, அவரா சொல்லிக்கிறார். என்ன சொல்லிட்டாங்க சொல்லிட்டாங்க, கூட்டணி ஆட்சியா தனித்த ஆட்சியா எதுவுமே தெரியல.
இன்னொரு குரூப் பாத்தீங்கன்னா விசிலோட தெரிய கிளம்பிடுச்சுங்க. ஒரு பஸ்ல ஒருத்தர் விசில் அடிச்சா அந்த பஸ் ஓடும். இருக்கிற 60 பேசஞ்சருமே விசில் அடிக்க வைங்க, டிரைவருக்கு கிறுக்கு பிடிச்சோம். அவங்கள கேட்டா அவரு முதல் நாள் பட்ஜெட் அடுத்த நாள் பேசுறாரு. ஏதாவது ஒண்ணு சொல்லணும்ல, இந்த பட்ஜெட் நல்ல பட்ஜெட் கெட்ட பட்ஜெட் அப்படின்னு. எனக்கு தெரிஞ்சு கட்சிக்கே கால் சீட் கொடுக்குற ஒரே தலைவர் அவர் தான். சினிமாவுக்கு தர்ற மாதிரி வாரத்துல 15 நாளைக்கு ஒரு தடவை தர்றேன், அன்னைக்கு மட்டும் என்ன பயன்படுத்திக்கிங்க, மற்ற நாள்லாம் முஸ்லி நீயே பாத்துக்கப்பா அப்படின்னு அவருடைய தமிழ் ரொம்ப கொடூரமா இருக்கு. இப்படி ஆளாளுக்கு தமிழ் வளர்க்க புறப்பட்டிருக்கிற சூழலிலே தான் இன்றைக்கு திண்டுக்கல் இங்கே தோழர் பேசுகிற பொழுது சொன்னார், நம்முடைய திண்டுக்கல் அரசு மருத்துவமனையில இதுவரை முதுகலை படிப்பு இல்லை, அதனால பல சிறப்பு மருத்துவங்களுக்கு மதுரைக்கு தான் போக வேண்டியது, அதனால பல உயிரிழப்புகள் ஏற்படுது. இப்படி பல கோரிக்கைகளை முன்வைத்து இன்னைக்கு கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா கோயம்புத்தூருக்கு அடுத்தபடியாக ஜவுளி தொழிலே புகழ்பெற்ற மாவட்டம் நம்முடைய திண்டுக்கல் மாவட்டம். ஆனா பல நூற்பாலைகளுக்கு போனா அவங்களே ஒரு மரியாதைக்கு தாங்க திறந்து வச்சு உட்கார்ந்துருக்கோம். இப்ப நாங்க நூல் நெய்யறதில்ல, உள்ள சிலந்தி தான் நூல் நெஞ்சுக்கிட்டு இருக்குங்கிறாங்க. அப்ப இந்த மாவட்டம் எப்படித்தான் பொழைக்கும்? இன்னொரு பக்கம் நாங்க இப்ப தாடி கொம்புக்கு போயிட்டு தான் வந்தோம். இங்க தோழர் ராணி சொன்னாங்கல்ல, அதே தாடி கொம்புக்கு போய் பேசிட்டு தான் வந்தோம். பார்த்தா 2-3 வண்டி, எங்க வண்டியை ஒரு வண்டி 50 நாட்டு தக்காளி வண்டி நிக்குது. அநேகமா எல்லா நாட்டு வண்டியும் வந்துருச்சு போல இருக்கு. நாட்டு தக்காளி 3 கிலோ 50 ரூபா, 3 கிலோ 50 ரூபான்னு யோசிச்சு பாருங்களேன். 3 கிலோ தக்காளி 50 ரூபாய்க்கு வித்தா அந்த விவசாயி தலையில துண்டுன்னு அர்த்தம். அவரு பல திண்டுக்கல் மாவட்டத்துல பல இடத்துல தக்காளிய பறிக்கிறதை விட மாடு மேய விட்டுறது நல்லதுங்கிற முடிவுக்கு விவசாயிகள் வந்துட்டாங்க. மாடுன்னு சொல்லுது, எவ்வளவு தக்காளி தாண்டா நான் திங்கிறது, எனக்கே வயிறு சரியில்லை, உனக்கு விற்கிறங்கிறதால நான் ஓவரா திங்க முடியாதுன்னு மாடே ஸ்ட்ரைக் பண்ணுது. நாங்க என்ன சொல்றோம், தக்காளியை வச்சு கிடைக்கிற காலத்துல வாங்கி ஒரு ஜாம் தொழிற்சாலை ஆரம்பிங்க. அதுபோல நிலக்கோட்டையில பூ எப்ப மேல போகும் எப்ப கீழே வரும்னே சொல்ல முடியாது. ஒரு செண்டு தொழிற்சாலை அமைங்கன்னு திண்டுக்கல் மாவட்ட மார்க்சிய கம்யூனிஸ்ட் கட்சி நீண்ட காலமா வலியுறுத்துறோம். அதே போல இந்த தங்கம் விலை அதெல்லாம் எளிய மக்கள்லாம் இனிமே தங்கத்துல எல்லாம் தாலி போட முடியாது. தகரத்திலேயோ பல மாதிரி பனை ஓலையில தான் போடணும். வேணா பிள்ளைகளுக்கு தங்கம் பவுனுன்னு பேர் வச்சு நம்மளாம் கூப்பிட்டுக்கலாம். அது ஏன் ஏதுன்னு யாருக்கும் தெரியல. இது எல்லாத்துக்கும் பதில் சொல்ல வேண்டியவர் நாடாளுமன்றம் பக்கமே வர்றதில்லை. அவரை பார்த்தா எனக்கு இத்தனை இன்ச்சு அத்தனை இன்ச்சுங்கிறார். அங்க ட்ரம்ப்னு ஒருத்தர் சொல்றாரு, இனிமே இந்தியா ஈரான்ல இருந்து என்ன வாங்காது அப்படின்னா ஈரான் எங்க இருக்குன்னு எனக்கு தெரியாதுங்கிறார். அமெரிக்கா ஆக்கிரமித்து வைத்துள்ள வெனிசுலாவில தான் இனிமே இந்தியா எண்ணெய் வாங்கும்னா நான் மட்டும் இல்ல, என் பங்காளி அம்பானி அதானி அத்தனை பேருமே இனிமே வெனிசுலாட்ட தான் என்ன வாங்குவோங்கிறாரு Modi.
இப்படி நாட்டினுடைய சுயசார்பை, சுயாதிபத்தியத்தை, இறையாண்மையை காவு கொடுக்கிற ஒருவர் நம்முடைய நாட்டின் பிரதமராக இருக்கிறார். தமிழ்நாட்டினுடைய நலனை காவு கொடுக்கக்கூடிய ஒருவர் அவரோடு கூட்டணி வைத்திருக்கிறார். இந்த நிலைமையிலே தான் மார்க்சிய கம்யூனிஸ்ட் கட்சி நம்முடைய திண்டுக்கல் மாவட்டத்தில் அங்கங்க பத்த வைக்கிறதுக்கு, பத்த வச்சுட்டே பரட்டேம்பார்ல 16 வயதுல படத்துல, அதனால இந்த பத்த வைக்க முயற்சி பண்றாங்க. அதை நாங்கள் இருக்கிற வரை அனுமதிக்க மாட்டோம். நீங்க ஒரு தீக்குச்சியை எடுத்தா நாங்க 10 குடம் தண்ணீரை ஊற்றி இதை அணைப்போம், இந்த அமைதியை பாதுகாப்போம் என்று முழங்கி இன்றைக்கு திண்டுக்கல் மாவட்டத்திலே நம்முடைய தோழர்கள் மிக ஒரு அற்புதமான ஒரு பிரச்சாரத்தை மேற்கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்து இங்கே சிறப்புரையாற்ற வருகை தந்திருக்கிற நம்முடைய அன்பு தலைவர் கே பாலகிருஷ்ணன் அவர்களுக்கு இன்று பிறந்த நாள். இதை நம்ம சொன்னா தான் அவருக்கே தெரியும். ஏன் சொல்றேன் அப்படின்னா, பொதுவாக எல்லாம் கேக் வெட்டி கொண்டாடுவாங்க. கேபி இன்னைக்கு மக்களை இணைத்து தன்னுடைய பிறந்த நாளை கொண்டாடுகிறார். அவருக்கும் திண்டுக்கல் மாவட்ட உழைக்கும் மக்களின் சார்பில் வாழ்த்துக்களை. ஏன் சொன்னீங்கன்னா அவர் கேட்பாரு. இந்த Facebook வந்ததால் அதெல்லாம் தெரியுது. எனவே கேபி அவர்களுக்கும் நம்முடைய திண்டுக்கல் மாவட்டத்துக்கு நீண்ட காலம் வழிகாட்டியாக இருந்தவர், இருப்பவர், அவருக்கும் நம்முடைய வாழ்த்துக்களை சொல்லி என் வார்த்தைகளை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
அடுத்தபடியாக கட்சியின் மாநில குழு உறுப்பினரும்.